வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Karaikudi பக்கத்தில் இருக்கக்கூடிய குன்றக்குடிக்கு தான் வந்திருக்கோம். குன்றக்குடி அப்படின்னு சொன்னாலே விஜய் டிவியில் சீரியல் பார்க்குற எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான். அந்த பாண்டியன் ஸ்டோர் ஷூட்டிங் எடுத்த அந்த கடைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Stalin Muthu, Kumaran Thangarajan, Venkat Ranganathan, Saravana Vikram, Sujitha, Vijay Chitra, Hema Rajkumar, Vijay Deepika இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய நாடகம் தான் பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்று. இந்த சீரியல் வந்து நாலு அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்கக்கூடிய நாலு அண்ணன் தம்பிகளை பற்றின ஒரு கதை தான் இந்த சீரியலு. என்ன பிரச்சனை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த பிரச்சனையை எப்படி சமாளிச்சுக்கிறாங்க அப்படின்றத பற்றின கதை தான் இந்த பாண்டியன் ஸ்டோர் ஒன்று. ஸ்டார்டிங்கில் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்றில் வந்து ஒரு சின்ன பெட்டி கடையை தான் வந்து காமிச்சிருப்பாங்க பாண்டியன் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கொஞ்சம் எபிசோடுக்கு அப்புறம் இந்த கடையை காட்டியிருப்பாங்க. இந்த கடையோட உண்மையான பேர் வந்து அன்னை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாண்டியன் ஸ்டோர் ஷூட்டிங் எடுத்த கடை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்க எல்லாருமே கரெக்டாக சொல்லுவாங்க இந்த கடையை. பாண்டியன் ஸ்டோர் சீரியலுக்காக அவங்க வச்ச பேனர் இது. இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து எப்படி டெய்லி வந்து இங்கே ஷூட்டிங் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படிலாம் இல்லை, எப்போயாச்சும் வருவாங்க, வந்து மொத்தமாக எவ்வளோ ஃபுட்டேஜ் தேவையோ எத்தனை எபிசோடுக்கு தேவையோ அதுக்கு சேர்த்து ஒரு மூணு நாலு நாள் இருந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒவ்வொரு வாட்டியும் வந்து இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி ஒட்டி பிரிக்கணும் அப்படின்றதுனால பர்மனெண்ட்டாகவே இங்கே பாண்டியன் ஸ்டோர்ன்ற ஸ்டிக்கரும் வந்து அந்த கேஷியர் டேபிளில் ஒட்டியே வச்சுருக்கிறாங்க. இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து நிறைய எபிசோடில் இந்த கடையை நல்லாவே காட்டியிருப்பாங்க. ஆனால் அது எந்த எபிசோடுன்னு நம்மளால் தேடி தேடி எடுக்க முடியல. அதனால் கம்பேரிசனுக்காக எனக்கு கிடச்ச ஒரு சில ஃபுட்டேஜை வந்து இந்த பாண்டியன் ஸ்டோரோட நான் மிங்கிள் பண்ணி போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கடையில் எல்லோரும் வேலை பார்த்துட்டு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கும். ஒரு சில எபிசோடில் அந்த மாதிரியான காட்சிகள் வரும். அதே மாதிரி இந்த சீரியல் ஓப்பன் பண்ணுறப்ப வந்து அந்த ப்ரொமோ போட்டிருப்பாங்கல்ல, அந்த ப்ரொமோலையும் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற மாதிரியான காட்சிகள் இருக்கும். அந்த வீடியோவும் இப்போ போடுறேன் பாருங்கள்.
அப்பா, இன்னும் என்ன சின்ன பிள்ளைங்க மாதிரி அண்ணி கையில வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிய?
அதே மாதிரி இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் நிறையா சீனில் வந்து நம்ம ஸ்டாலின் முத்து வந்து இந்த கேஷ் கவுண்டரில் உட்காந்துருப்பாப்புல, குமரன் வந்து பொட்டலம் அடிச்சிட்டு இருப்பாப்புல, இல்லை அங்கே நின்று அவங்க அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருப்பாப்புல. அந்த மாதிரியான காட்சிகள் எல்லாமே வந்து இந்த கடையில் எடுத்திருப்பாங்க. அது நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஸ்டாலின் முத்துவும் குமரனும் கடைக்கு வெளியில நின்று ஒரு சில விஷயங்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த லோடு இறக்குறது, டெலிவரி கொடுக்குறதெல்லாம் கொடுத்தாச்சா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான காட்சிகள்லையும் இந்த கடையை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த கடையோட வெளி சைடையும் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்று வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் பாண்டியன் ஸ்டோர் டூ ஆரம்பித்தாங்க. அதாவது ஒன்று வந்து அண்ணன் தம்பிகளின் கதை, ரெண்டாவது வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற டேக் போட்டு ஆரம்பித்தாங்க. இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் ஸ்டாலின் முத்து, நிரோஷா, ஹேமா ராஜ்குமார், ராஜ்குமார் மனோகரன், விஜே கதிர்வேல் கந்தசாமி, வசந்த் வசி, ஆகாஷ் பிரேம்குமார், ஷாலினி, சரண்யா துராடி, சுந்தர்ராஜ் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ, அதாவது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, இந்த சீரீஸும் வந்து ஒரு அப்பாவுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றின ஒரு கதையாக அமைஞ்சிருக்கு. இதுவும் இப்போ வந்து விஜய் டிவியில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த சீரியல்லையும் வந்து இதே கடையை தான் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸாக காட்டிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸு இந்த கடையில் ஷூட்டிங் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கடையோட உண்மையான பேரான அன்னை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அப்படின்ற பேரே நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த பாண்டியன் ஸ்டோர் ஷூட்டிங் எடுப்பாங்களே அந்த கடை தானே அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்களாம். அதே மாதிரி இடம் தெரியாமல் வரவங்களும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸுன்ற அந்த ஸ்டிக்கரையும் வந்து பிரிக்காமலே அவங்க வச்சுருக்குறாங்க. சீரியலில் வந்து நமக்கு அந்த ஒரு பக்கத்தை மட்டும்தான் காட்டுவாங்க, இந்த பக்கம் காட்ட மாட்டாங்க. அவங்க அங்கிட்டு வந்து ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப இவங்க இங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். இவங்களால ஷூட்டிங் எடுக்க வரவங்களுக்கோ இல்லை ஷூட்டிங் எடுக்கிறவங்களால இவங்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி தான் வந்து எல்லோரும் நடந்துக்கிறதா சொன்னாங்க. குன்றக்குடியில் இருக்கிற பாண்டியன் ஸ்டோர் ஷூட்டிங் ஸ்பாட்டை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.